Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்?
பங்காளி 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 பங்காளி, எப்படி பங்காளி இருக்கீங்க?
ஐயோ என் பங்காளி, ஐயோ ஐயோ பங்காளி பங்காளி பங்காளி, என்ன? நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நான் எப்படி இருந்தேன் என்ன பங்காளி?
நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
இந்த ஏபிடி பார்சல் சர்வீஸ்ல மலையை தூக்கிட்டு போற மாதிரி போஸ்ட் கொடுப்பாரு அவருங்களாண்ணா?
ஏன் இதுக்கு முன்னால ஆஞ்சநேயரை நீ வேற எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் சக்தி வாய்ந்த நல்ல அருமையான டிப்ஸ். செய்து பாருங்கள், பலனை பெறுங்கள். உங்களுக்கு தொடர் கவலை கஷ்டங்கள் பல ஆண்டுகளாக எவ்வளவு பூசைகள் செய்தும் தீரவில்லையா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கவலைப்படாதீர்கள்.
சரி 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 புஜ்ஜம்மா, என் புஜ்ஜம்மா பட்டம்மா, சரிடா. டங்கடி பெத்தாராம் டாங்கடி பெத்தாராம். இங்க பாரு, இங்க பாரு. கண்டதை கற்பனை பண்ணக்கூடாது. ஏத்தாப்புல பூச்சாண்டி உட்காந்துருக்கேன், அப்புறம் புடிச்சு கொடுத்துருவேன்.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிறு பித்தளை அல்லது செப்பு செம்பில் சுத்தமான நீரில் மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு, மூன்று கற்பூரம் தொட்டு மஞ்சள் தூள், விபூதி, குங்குமம் போட்டு ஆஞ்சநேயர் படம் இருந்தால் அல்லது அவரை நினைத்து மனமுருகி வேண்டிவிட்டு சாமி தட்டில் ஒரு இரவு வைத்துவிட்டு காலை வீட்டை கழுவி சுத்தம் செய்த பின் விளக்கு ஏற்ற முன் சாமி தட்டில் உள்ள நீரை வீடு முழுவதும் வீட்டை சுற்றியும் தெளித்து விளக்கை ஏற்றி பாருங்கள். இதை ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை செய்யவும். முதல் நாளே கடவுள் இருக்கிறதை உணர்வீர்கள். வீடு தெய்வீக மனமான வாசனையாகவும் இருக்கும். இது உண்மை. செய்து பலன் பெறவும். ஓகே பாய். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
வரட்டுமா?
சரி மாமா, பாய், see you.
பாய், see you.
அடிக்க அடிக்க மாப்பிள மாட்டிக்க.
உம்மாவா?